வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு ஒரு நல்ல விஷயத்தை பற்றி ஒன்று பார்ப்போம். பாம்பன் பிரிட்ஜ் இனாகிரேஷன். நேற்றைய தினம் பிரதமர் மோடி அவர்கள் நம்ம ராமேஸ்வரத்தை மெயின்லேண்டோட கனெக்ட் செய்யக்கூடிய அந்த பாம்பன் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிட்ஜை இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் நேற்று நடந்தது. நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த பாம்பன் பிரிட்ஜை பற்றி சில விஷயங்கள் ஏற்கனவே என்னுடைய என்னோட பதிவில் கொடுத்துருந்தேன். ஆனாலும் இந்த இனாகிரேஷன் டைமில் அதை பற்றி கொஞ்சம் ஒரு ரிமைண்டராகவும் அதை பற்றி நம்மளுடைய நினைவலைவுகளில் ஒரு சில மலர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த பதிவை மறுபடியும் ஒரு சில விஷயங்களோடு தர விரும்புகிறேன். முதல்ல இந்த பாம்பன் பிரிட்ஜ் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ராமேஸ்வரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன தீவு, இந்தியா ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கும். மெயின்லேண்டோ அதையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருந்தது. ஸோ பிரிட்டிஷ் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று நைன்டீன் லெவன் போது பிரிட்டிஷ் அதை அவங்க வந்து இந்த பணியை ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் இதை வந்து பண்ணணுங்கிறது எயிட்டீன் செவன்ட்டி ஃபோர்லேயே அவங்க திட்டமிட்ட ஒரு செயல் இது. ஆனால் நைன்டீன் லெவன் பக்கத்தில் அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகி ஆரம்பிக்கிறாங்க. நைன்டீன் ஃபோர்டீன் அந்த வாக்கில் அது வந்து அந்த பாம்பன் பிரிட்ஜுங்கிறது கட்டப்பட்டது. ரொம்ப ஒரு யூனிக் வித்தியாசமான பிரிட்ஜ் அது. வெறும் பிரிட்ஜுன்றது கடல் மேல் இருக்கும் ஒரு பிரிட்ஜுங்கிறது ஒரு தனி சிறப்பு. அப்போவே ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் அவங்க பண்ணும்போதே கடல் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அது கடல் மேலே கட்டப்பட்ட ஒரு பாலம், முதல் முதல் கடல் மேல் கட்டப்பட்ட பாலம் என்று சொல்லலாம் நம்ம இந்தியாவை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லை, அந்த இடம் வந்து ரயில்வேக்காக போடப்பட்ட பாலம் இது. அந்த ரயில்வே கண்டினியூஸாக போகணுன்னா அதோட லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு போடக்கூடிய சில கப்பல்கள், மீனவர் கப்பல்கள், சின்ன சின்ன கப்பல்கள் எல்லாம் வந்து அந்த கரையை தாண்டி அந்த ராமேஸ்வரத்துக்கும் இந்திய பகுதிக்கும் நிலப்பகுதிக்கும் நடுவே அந்த அந்த கெனாலில் வந்து கப்பல்கள் எல்லாம் போகணும். இந்த ரயில்வே பிரிட்ஜ் கட்டிட்டா கப்பல்லாம் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு வித்தியாசம் முறையில் ஒரு திங்க் பண்ணாங்க. அதாவது சாதாரணமாக அந்த ட்ரெயின் ரயில்வே பிரிட்ஜுங்கிறது இப்படி இருக்கும், ரயில் இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு. இந்த பிரிட்ஜ் என்ன பண்ணும், கப்பல் வந்து இங்கேருந்து இங்கே தாண்டணும்னா இந்த பிரிட்ஜு வந்து ட்ரெயின் போகும்போது இப்படி இருக்கும், ட்ரெயின் வந்து தாண்டிடும். அதுக்கப்புறம் கப்பல் போகணும்னா அப்படியே மேலே தூக்கும், ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆர்ம்ஸ் மேலே தூக்கும். அப்போ இங்கே இருக்கிற கப்பல்லாம் அது வழியாக அந்த தூக்குன தூக்கப்பட்ட அந்த பாலம் வழியாக வெளியில் அந்த பக்கம் போயிடும். ஸோ மீனவர்கள் கப்பல்கள் இதெல்லாம் நிறைய கப்பல்கள், ஒரு சிறிய சைஸ் கப்பல்லாம் அது போகிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி. ரொம்ப வித்தியாசமான ஒரு டிசைன் அந்த காலத்துலேயே hundred years back British people கட்டினது.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் இது வரைக்கும் அது வந்து உழைச்சிருச்சுன்னு சொல்லலாம். அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேலாக இது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் ஒரு பெரிய புயல் வந்து தனுஷ்கோடி இதெல்லாம் கூட அழிஞ்சு போனது. அப்போ கூட இந்த பிரிட்ஜு வந்து it withstood its stability, அது ஸ்டெபிலிட்டி குறையலை. அதாவது டூ தௌசண்ட் நைன் பக்கத்தில் சில பிரச்சனைகள் வந்தது. அப்போது வந்து அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம மெட்ரோ இன்ஜினியர்னு சொல்லுவோம் இல்லையா, இ ஸ்ரீதரன், டெல்லி மெட்ரோ முதல் முதல்ல ஆரம்பித்தவர், அந்த டிசைன் பண்ணவர் அவர். அவர் main involve in that metro Delhi. அவருடைய சூப்பர்வைஷன் பேரில் இந்த பிரிட்ஜை வந்து சரி பண்ணாங்க. அப்போ சரி பண்ணி இன்னும் ஒரு பத்து வருஷம் அது பட்டு போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வாக்கில் ஒரு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் பக்கத்தில் என்ன ஆச்சு, ஒரு இன்னும் ஒரு கப்பல் வந்து ஒரு சின்ன ஷட்டில் வந்து இந்த பாலத்தில் மோதி அது கொஞ்சம் அடிபட்டது. அதுக்கப்புறம் திரும்பி ரெஸ்டரேஷன் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பக்கத்தில் டிசைட் பண்ணாங்க, இனிமேல் இந்த பாலத்தை வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு, ஆகவே இந்த இடத்துல ஒரு புது பாலம் ஒன்று அமைத்தால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அப்போது ஆரம்பித்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அதில் வந்து இந்த புது பாலம் கட்டுறதுக்கு முயற்சிகள் ஆரம்பித்தது. இப்பொழுது அந்த இதை இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷமே இதை முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றம்பது கோடி ரூபாய் செலவு, ஒரு அருமையான பிரிட்ஜு, ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், ஐநூற்றம்பது ரூபாய் செலவில் அது வந்து கட்டி முடித்தாங்க. ஆனால் இந்த பாதுகாப்பு பற்றி ரயில்வே சேஃப்டி கமிஷனர் அவர் போய் செக் பண்ணும்போது சில இஷ்யூஸ் அவர் போன வருஷம் சொன்னார். அதை சுட்டி காட்டிய சில விஷயங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய நிபுணர் குழு, ஆறு நபர்கள் அடங்கிய ஒரு நிபுணர் குழு அதை ஃபுல்லாக அட்டன் பண்ணி எல்லா விதமான செக்யூரிட்டியும் அதை வந்து டெஸ்ட்டையும் பாஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அதை கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அதனால கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட அவங்க வண்டி ஓட்டக்கூடிய அளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கும். இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு அது வந்து தாங்கும் இந்த பிரிட்ஜு அப்படிலாம் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க வந்து they've given that expert committee. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய பங்களிப்பு வந்து அதில் வந்து ரொம்ப இருக்கு. அதாவது இது கடலில் ஒட்டி இருக்கிறனால அது வந்து துரு பிடிக்கக்கூடாது. ஸோ கடல் உப்பு காற்று, அதுக்கு வேண்டிய அந்த கோட்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து ட்ரெயினோட ஸ்பீடு வந்து கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து நார்மலாக ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் வரையும் போகிற அளவுக்கு இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. டெஸ்டிங் வந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஆனால் normal speed, expected speed of eighty to hundred kilometres it can easily withstand அப்படிங்கிறது ஒரு பெருமை. இதில் முக்கியமாக அந்த ட்ராக்ஸு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அது வந்து நிறைய நிறுவனங்கள் தொழில்நுட்ப கல்லூரிகள், இவங்க எல்லாத்தோடைய பங்களிப்பு வந்து இந்த பிரிட்ஜில் வந்து இருந்திருக்குது. ஐஐடி பாம்பே, ஐஐடி மெட்ராஸு, இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து இந்த டிசைனுக்கு they given the suggestions. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளோட engineers two thousand seventeen nineteen அந்த வாக்கு ரெண்டு வருஷம் வெளியில் வெளியூருக்கு போய் லண்டன், பிரிட்டன், அமெரிக்கா எல்லா இடத்துலையும் போய் அங்கே யூரோப்பு எல்லா இடத்துலையும் விசிட் பண்ணி அங்கே இருக்கிற இந்த பிரிட்ஜஸ் மெயினாக அதை பற்றி எல்லாம் ஸ்டடி பண்ணி அதை வந்து இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன இப்போ ஒரு வித்தியாசமான இது அப்படின்னு சொல்லணும்னா, அந்த ஏற்கனவே பழைய பிரிட்ஜ் வந்து ரெண்டு ஆர்ம்ஸ் இப்படி இருக்கும், அது வந்து இப்படி தூக்கும். கப்பல்கள் வந்து இங்கேருந்து இங்கே போகும். இப்படி கீழே வரும்போது ட்ரெயின் இங்கேருந்து இந்த பக்கம் போகும். கப்பல் வரும்போது இந்த ரெண்டு ஆர்ம்ஸ் மேலே ரெண்டு தண்டவாளங்க மேலே தூக்கும்போது கப்பல் இங்கேருந்து அந்த பக்கம் போகும். ஆனால் இப்போ பண்ணியிருக்க பிரிட்ஜ் எப்படி, புது பிரிட்ஜ் எப்படின்னா தண்டவாளம் இப்படி இருக்கும், நடுவில் இருக்க பிரிட்ஜு வந்து அப்படியே மேலே லிஃப்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது அடி உயரமான கப்பல்கள் வந்து அந்த வழியில போகிற அளவுக்கு அது வந்து அந்த பிரிட்ஜ் அப்படியே மேலே லிஃப்ட் ஆகி கப்பல் போகும். அப்புறம் அந்த பிரிட்ஜ் அப்படியே கீழே இறங்கும். ஸோ தூக்கு பாலம் என்று சொல்லுவாங்க. இது வந்து இந்த இன்சிடென்ட்லி இந்த டைப் ஆஃப் இந்த தூக்கு பாலம் வந்து இந்தியாவிலேயே முதல் தூக்கு பாலம் அப்படின்னு சொல்லலாம். கடலில் அமைக்கப்பட்ட முதல் தூக்கு பாலம் இது வந்து இந்த Pamban bridge. So this is one more நம்மளுடைய பெருமை. அதுக்கப்புறம் இந்த பெல் நிறுவனம் அந்த தண்டவாளங்கள் இணைப்பெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு அந்த தண்டவாளங்களெல்லாம் இணைச்சிருக்காங்க. அது பெல் நிறுவனம் அவங்களுடைய சூப்பர்விஷனில் அதெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பர்ட் கமிட்டி இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த வந்து இன்னைக்கு வந்து அருமையான ஒரு பாம்பன் பிரிட்ஜ் அப்படின்னு ஒரு பாரம்பரியமான பிரிட்ஜுக்கு ஈக்குவல் ரீப்ளேஸ்மெண்ட் இன்னைக்கு வந்து இனாகரேட் பண்ணி நம்மளுடைய இந்தியன் ரயில்வேஸில் இது ஒரு சிறந்த மைல் ஸ்டோன் அப்படின்று சொல்லக்கூடிய அளவிலே இன்றைக்கு வந்து இந்த பாம்பன் பிரிட்ஜு உயர்ந்து நிற்கிறது. இது வந்து பிரதமர் மோடி அவர்கள் மிகவும் பெருமையுடன் இதை வந்து அதை திறந்து வைத்தார். அது வந்து அதுவும் நம்ம தாம்பரத்துலேருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ஒரு ட்ரெயின் வந்து அது வழியாக ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் இவங்க எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு அதை வந்து ஒரு ட்ரையல் இனாகரல் ரன் வந்து அப்போ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிட்ஜு லிஃப்ட் ஆன அப்புறம் ஒரு இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஒரு கப்பல் வந்து அந்த இதை கிராஸ் பண்ணி இதெல்லாம் அந்த அந்த இனாகரேஷன் டைமில் பண்ணியிருக்குது. ஸோ இந்த வகையில் இந்த பாம்பன் பிரிட்ஜ் வந்து இந்திய மக்கள் எல்லாத்துக்கும் எல்லோரும் குறிப்பாக தமிழகம் பெருமைப்படக்கூடிய ஒரு பிரிட்ஜ் என்று சொல்லலாம். அது ராமன் ராம நவமி அன்றைக்கு ராமேஸ்வரத்தில் ராமசேது எல்லாம் இருக்கிற அந்த இடம், அந்த இடத்துல ராமேஸ்வரம் ராமர் ஈஸ்வரை வழிபட்ட அந்த இடம், இலங்கை போருக்கு பிறகு ராமர் வந்து ஈஸ்வரனை சிவலிங்கத்தை சிவலிங்கத்தை வழிபட்ட இடம் அந்த ராமேஸ்வரம். ஸோ அந்த ராமேஸ்வரத்துக்கு ராமநவமி அன்று இந்த பாம்பன் பிரிட்ஜ் வந்து அழகாக அது இனாகரேட் செய்து இன்றைக்கு வந்து தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அது பெருமைப்படத்தக்க வகையில் அது ஒரு சிறந்த தொழில்நுட்பத்துடன் ஒரு பிரிட்ஜ் இன்றைக்கு இனாகரேட் செய்யப்பட்டது. இதை இதற்காக இந்தியன் ரயில்வேயோ நம்ம பாராட்டுவோம், பெருமைப்படுவோம். இந்திய ரயில்வேயோட அச்சீவ்மெண்ட்ல இது ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்றத நினைச்சு நம்ம ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படுவோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியுடன் இந்திய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை இந்த விவரங்களுடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசம், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.